முதலில் ஒரு தகவல் நம் கண்கள், காதுகள் அல்லது மற்ற உணர்வின் வாயிலாக நம் மூளைக்கு வரும்போது அது முதன் முதலில் ஒரு சிறிய தற்காலிக நினைவாக சேமிக்கப்படுகிறது. இதைத்தான் sensory memory என்று அழைக்கிறார்கள். இது மிகவும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருக்கும், சில மில்லி செகண்ட்ஸ் முதல் ஒரு சில வினாடிகள் வரைதான். உதாரணமாக, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும் போது அதன் நிறத்தை பார்த்து அதை மறுபடியும் சுட்டிக்காட்ட முடியுமா என்பதை இந்த அளவிலான நினைவுகள் முடிவெடுக்கின்றன. ஆனால் நம்முடைய கவனம் அந்த தகவலின் மேல் செலுத்தப்படாத வரை அந்த தகவல் அந்த சென்சரி நினைவிலேயே அழிந்து விடுகிறது. ஆக அதை தொடர்ந்து நாம் கவனம் செலுத்தும் போதுதான் ஒர்க்கிங் மெமரி என்ற இடத்துக்கு போகிறது. இது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே தகவலை வைத்திருக்கின்றது, சில வினாடிகள் முதல் சில நிமிடங்கள் வரை. உதாரணமாக, ஒரு சில தொலைபேசி எண்ணை ஒருவர் சொல்வதை கேட்டவுடன் அதனை உடனே டயல் செய்வது. இந்த ஒர்க்கிங் மெமரி தான் நம்முடைய சிந்தனை, செயல்கள், பிரச்சனையை தீர்க்கும் திறன் மற்றும் குறுகிய கால கவனத்திற்கு பொறுப்பாக இருப்பது. ஆக ஒர்க்கிங் மெமரி வைத்திருக்கும் தகவல்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் போது அல்லது நம்மிடம் அதற்கான உணர்ச்சி அல்லது முக்கியத்துவம் இருந்தால் அந்த தகவல்கள் நீண்ட கால நினைவாக மாற்றப்படும்.